Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து இணைக்குரிய கவிஞர்கள் டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிற கவிஞர் வந்து சுரதா. சுரதா பற்றின குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குற எல்லா பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. 6thலேருந்து 12th standard வரையும் கவிஞர்கள் பற்றின குறிப்புகள் இருக்கிறத மொத்தமாக தொகுத்து ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் கவிஞர்கள் டாப்பிக்கில் தனியாக நோட் பண்ணி பாயிண்ட்ஸ்லாம் வந்து எழுதி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இன்னைக்குரிய வீடியோவில் சுரதா பற்றி பார்க்க போகிறோம், பார்க்கலாம். சுரதாவினுடைய இயற்பெயர் ராஜகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். சுரதாவினுடைய பெற்றோர் பெயர் திருவேங்கடம் செண்பகம். சுரதாவின் பெற்றோர் பெயர் திருவேங்கடம் செண்பகம். சுரதாவின் ஊர் பழையனூர். இது எங்கே இருக்குன்னா நாகை மாவட்டத்தில் இருக்குது. சுரதாவினுடைய ஊர் வந்து நாகை மாவட்டத்தில் இருக்கிற பழையனூர். சுரதாவினுடைய காலம் 1921லேருந்து 2006 வரைக்கும். சுரதாவின் காலம் 1921 to 2006. Rajagopalan யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரத்தினதாசன், அதாவது சுரதா என மாற்றிக்கொண்டார்? ஆன்சர் பாரதிதாசன். சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். இவர் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டாருன்னா பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக. சுப்புரத்தினதாசன் என்பதனுடைய சுருக்கம்தான் வந்து சுரதா. உவமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர் சுரதா. உவமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர் வந்து சுரதா. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது போன்ற விருதுகளை வாங்கியவர் சுரதா. சுரதா வாங்கிய விருதுகள் தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது. தஞ்சை பல்கலைக்கழகத்தின் ராஜகோபாலன் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஆன்சர் சுரதாவுக்கு. தஞ்சை பல்கலைக்கழகத்தில் ராஜகோபாலன் விருது சுரதாவுக்கு வழங்கப்பட்டது. துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் சுரதா. துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் சுரதா. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட காவியம் என்ற இதழை நடத்தியவர் சுரதா. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட காவியம் என்ற இதழை நடத்தியவர் சுரதா. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் சுரதா. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளை நடத்தியவர் சுரதா.
சுரதா எழுதிய நூல்களுள் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசினை பெற்ற நூல் தேன்மலை. சுரதா எழுதிய நூல்களுள் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசினை பெற்ற நூல் தேன்மலை. தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் சுரதா. 1978ஆம் ஆண்டு பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்றார். தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் சுரதா. தமிழக இயலிசை நாடக மன்றம் வழங்கிடும் கலை மாமணி பட்டம் பெற்றவர் சுரதா. தமிழக இயலிசை நாடக மன்றம் வழங்கிடும் கலை மாமணி பட்டம் பெற்றவர் சுரதா. சுரதாவினுடைய முதல் கவிதை சிரிப்பின் நிழல். சுரதாவின் முதல் கவிதை சிரிப்பின் நிழல். சுரதாவின் முதல் நூல் சாவின் முத்தம். சுரதாவின் முதல் நூல் சாவின் முத்தம். கவிஞர் திலகம், தன்மான கவிஞர் என சிறப்பு பெயர்கள் அழைக்கப்படுபவர் சுரதா. கவிஞர் திலகம், தன்மான கவிஞர் என்ற சிறப்பு பெயர்கள் அழைக்கப்படுபவர் சுரதா. உவமை கவிஞர் என்ற பட்டத்தை சுரதாவிற்கு அளித்தவர் ஜெக சிற்பியன். இவர் ஒரு நாவலாசிரியர். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. சுரதாவிற்கு உவமை கவிஞர் என்ற பட்டத்தை சூட்டியவர் ஜெக சிற்பியன். சுரதா எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா அமுதும் தேனும், தேன் மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், மங்கையர்க்கரசி, சாவின் முத்தம், உதட்டில் உதடு, வார்த்தை வாசல், பட்டத்தரசி, அவை அடக்கம், சிரிப்பின் நிழல். இது எல்லாமே சுரதா எழுதிய நூல்கள். சுரதாவினுடைய முக்கியமான பாடல் வரிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற பாடல் வரியை பாடியவர் சுரதா. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும் என்ற வரியை பாடியிருக்காரு. பச்சை மயில் நடிக்கும் பஞ்சை கிழங்கெடுக்கும் என்ற வரியையும் பாடியிருக்காரு. சிக்ஸ்த்தில் எங்கும் திரியும் எங்கும் திரியும் கிளியே இயற்கை விடுதியிலே என்று பாடியவர் சுரதா. ஏழாவதுல இருக்கு. ஒன்றில் இருந்ததொன்றென்னும் உலகநிலை அறிந்தேன் என்ற பாடல் வரியை பாடியவர் சுரதா. கண்வேறு கல்வி கண் வேறு கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு என்ற கவிதை எழுதியவர் சுரதா. ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறென்றும் சொல்கின்றோம் என்ற கவிதையை எழுதியவர் சுரதா. தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும் சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும் என்ற கவிதை எழுதியவர் சுரதா. தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும் சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும் என்ற கவிதையை எழுதியவர் சுரதா. அதாவது நம்ம அந்த திருக்குறள் வந்து பிரிப்போம் பார்த்தீங்களா, அழகீட்டு வாய்ப்பாடு திருக்குறள். ஸோ அதில் தேமாங்காய் புளிமாங்காய் அப்படின்னு வந்து நம்ம பிரிப்போம் அந்த அசைகளை. ஸோ அதை வந்து அந்த மரத்தில் காய்க்கும் அந்த காய்களோடு ஒப்பிட்டு உவமைப்படுத்தி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் அவருக்கு உவமை கவிஞர் என்ற பெயர் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும், சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும் என சுரதா வந்து பாடியிருக்காரு. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பலநாடு கற்றல் இன்பம் என்று பாடியவர் சுரதா. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பலநாடு சுற்றல் இன்பம் என்ற வரியை பாடியவர் சுரதா. எருவினிலே பயிர் விளையும் சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளையும் என்ற கவிதையை எழுதியவர் சுரதா. எருவினிலே பயிர் விளையும் சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளையும் என்ற கவிதையை எழுதியவர் வந்து சுரதா. அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுரதா பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். 6th 12th std வரையும் கவிஞர் சுரதாவினுடைய குறிப்புகள் வந்து இதுதான். ஸோ இது நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூல் செயல் படிக்கும்போதும் ஸோ அதுக்கு கீழே வந்து நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பில் தான் நம்ம அந்தந்த கவிஞர்களினுடைய சிறப்புகள்லாம் வந்து நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதிரி தனியாக வந்து உங்களுக்கு மொத்தமாக கொடுக்கும்போது உங்களுக்கு படிக்கவும் ஈஸியாக இருக்கும். ஸோ லாஸ்ட் டயத்தில் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம கவிஞர்களை தனியாக கொடுத்துட்ருக்கோம். இதுவரை பார்த்தீங்கன்னா 7 கவிஞர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? பாரதிதாசன், பாரதியார், நாமக்கல் கவிஞர், திருவிக்கா, வாணிதாசன், அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதர், இந்த மாதிரி 7 கவிஞர்கள் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் தமிழ் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 6th 12th std வரையும் தமிழ் பார்த்தீங்கன்னா இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் மொத்தமாக, அதாவது டோட்டலாக 6th ஃபுல்லாக, 7th ஃபுல்லாக, 8th ஃபுல்லாக அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இயல் வைஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் அப்ஜெக்டிவ் டைப்பில் ஸ்டாண்டர்ட் வைஸாக தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லாமே நம்ம சேனலில் வந்து இருக்குது. உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் எந்த இயல் வேணுமோ வந்து படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ வந்து ரிவிஷன் மாதிரி நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் படிக்கிறவங்க அஸ் யூஷுவல் எப்பயும் படிக்கிற மாதிரி சேனலில் இருக்க வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.